சரி, இந்த படத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தால் படம் வந்து கலரே மாறிடுச்சு. ஆப்போ ஆப்போசிட்டில், அதாவது ஃபஸ்ட் ஃப்ரேம்லேருந்தே கலரே மாறிடுச்சு. ஏடா பரவாயில்லையே, நல்ல படத்துக்கு தான் வந்திருக்குமான்னு சொல்லும் போது ஒரு இன்டர்வல் விட்டாங்க. இன்டர்வல்லாம் நீங்கள் டெய்லிக்குமான ட்விஸ்ட்டோ டான்ஸு பயங்கரமான ஒரு வைப்ஸ்லாம் இன்டர்வல் முடியல. ஒரு ஆர்டினரியான ஒரு இன்டர்வல் தான். பரவாயில்ல, படம் ஓகே, ஒன் டைம் வாட்சபிள்ரா, நம்ம வந்து மோசம் போகல அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து செகண்ட் ஹாஃப் ஓப்பன் பண்ணா ஓப்பன் பண்ண வந்து மோட்டிவேஷன் டைலாக் ஓரியன்டாக எல்லாமே தெரிக்குது. பிரதீப் வந்து வாழ்ந்திருக்காப்புல. ஒரு டூ கே கிட்ஸ் பயன்சல், அதாவது லவ் டுடே வந்து பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் என்னவெல்லாம் பிரச்சனை, ஒரு லவ் பண்ணும்போது என்னெல்லாம் பிரச்சனைங்கிறத ஒரு ஃபன் மூமெண்ட்டில் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மோட்டிவேஷனில் எப்படி பண்ணுவோம், பசங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, அரியர் வச்சா என்ன பிரச்சனை, ஆல் ஆல் பாஸ் எடுத்து ஆல் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை, எல்லாத்தையும் அப்படியே ஒன் லைனில் அப்படியே அங்கங்கே அங்கங்கே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சூப்பராக சொல்லியிருக்காப்புல. அனுப்பமா வேறு லெவல் படம். அப்பா அந்த பொண்ணு ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் அவ்வளோ அழகு, அவ்வளோ ஆக்ஷன், அவ்வளோ ஆக்டிங்லேயும் சரி எல்லாமே பிரித்து முடிஞ்சிச்சு. அதை தாண்டி பார்த்தோன்னா இன்னொரு பொண்ணு போட்டிருக்காங்க. அந்த பொண்ணுமே நல்லா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. மமிதா மமிதா பைஜுவா யாவை படுத்த மாதிரி இருக்குது. அதை ஒரு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு கேமியோ, எல்லாமே அழகு தேவதைகளை போட்டு ஒரு படம் ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை பூரா இருக்காங்க. இது வந்து இளைஞர்களுக்கு வந்து மஸ்ட் வாட்ச் மூவின்னு தான் சொல்லணும்.
ப்ரோ அருமையாக இருக்குது. ஆஃப்டர் லாங் டைம் நல்ல ஒரு காமிக்கலான ஒரு மூவி, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆஹ் நல்ல ஒரு ஃபன்னான ஒரு என்டர்டைன்மெண்ட்டான மூவி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ப்ரோ. ஒரு டீசெண்டான ஒரு காமெடி, நல்லா அருமையாக தான் ப்ரோ போகுது. எனக்கு எந்த இடத்துல லேக்லாம் தெரியல. லாஜிக்கல் மிஸ்டேக் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, பட் பட் ஓகே தான். Back to college after long time, நாற்பத்தெட்டு அரியர் முடிக்க ஒரு முடியாது, அதெல்லாம் முடியாது எனக்கு தெரிஞ்சு, ஆக்சுவலாக முடியாது. பட் ஓகே, மேனேஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது பண்ண முடிஞ்சால் முடியும் தான். ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ஓகே, லவ் டுடே மாதிரி இருக்கா? ஆ இருக்குது. லைட்டாக அங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ஆனால் செம்மையாக இருக்குது. Mysskin sir, I love you sir, சூப்பராக பண்ணியிருந்தீங்க. வேறு லெவலில் இருந்துச்சு, ஆப்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி ரொம்ப ஒரு மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக தான் கொண்டு போனாங்க. எந்த இடத்துலையுமே எனக்கு லேக் தெரியல. அண்ட் முக்கியமாக சார், உங்களுக்கு சொன்னால் புரியாது சார், அந்த என்டர்டைன்மெண்ட் சார் வேறு லெவலாக இருக்குது சார். படம் அருமையாக இருக்குது சார், சூப்பராக சார். கண்டிப்பாக தெரியல போய் பாருங்க. ஹீரோயின் சூப்பராக இருந்தாங்க, மூணு பேருமே அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. மியூசிக் அந்த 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 ஏதோ ஒரு பிஜிஎம் வந்துச்சு, ஒரு பிஜிஎம் பனைமரத்தில் வவாலா, அந்த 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 ஒரு அந்த பிஜிஎம் நல்ல ஒரு அப்படியே ஒரு மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி இறங்கி குத்தாட்டம் போடுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆஃப்டர் லாங் டைம் நல்ல ஒரு படத்தை பார்த்துருக்கேன். அண்ட் முக்கியமாக பிரதீப் சாருக்கு hats off, thank you.
Dragon இந்த படம் வந்து ஹைலி எக்ஸ்பெக்டடு வந்து ஹைலி எக்ஸ்பெக்டடோட வந்தீங்கன்னா இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களை பயங்கரமாக சாட்டிஸ்ஃபைட் பண்ணும். ஆக்சுவலாக வந்து டேரக்டர் வந்து ஓமை கடவுளேன்ற ஒரு படம் எடுத்திருப்பாரு. அது எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அதை விட சூப்பராக எடுத்திருக்காரு. இந்த டேரக்டர் இந்த மாதிரி எடுத்திருப்பாரு. ஸோ இந்த படம் இப்படி தான் இருக்கும்னு நினச்சின்னா இதை விட பயங்கரமாக எடுத்திருக்காரு. எனக்கு இப்படியும் படம் எடுக்க தெரியும்னு சொல்லிட்டு காட்டியிருக்காரு. அதாவது யங்ஸ்டர்ஸுக்கு வந்து என்ன பிடிக்கும், அதாவது கிரிஞ்சு இல்லாமல் சும்மா வந்து லேக் இல்லாமல் ஸ்க்ரீன் பிளேல கான்சன்ட்ரேஷன் பண்ணி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்திருக்காரு. சூப்பராக எடுத்திருக்காரு. கண்டிப்பாக வந்து ஃபேமிலி எல்லாமே வந்து பார்க்கலாம். நான் வந்து ஒரு வெறித்தனமான வே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எஸ்டிஆர் வந்து ஒரு டேரக்ஷனில் பண்ண போகிறான்னு பார்த்து கேள்விப்பட்டேன். பட் ஆனால் சீக்கிரம் ரிலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துறாரு டேரக்டர். சூப்பர். அதே மாதிரி படத்தில் வச்ச எல்லா காஸ்ட்டும் சூப்பருங்க. சும்மா தேவையில்லாமல் இவர் சும்மா போட்டது வேஸ்ட், எதுக்குங்க அவர் போட்டிங் கேரக்டர் அப்படிலாம் இல்லை. எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு பக்காவாக கொண்டு கொடுத்துருக்காங்க. Dragon hundred percent hit.
இல்லை, ஆக்சுவலாகவே படம் முடிச்சுட்டு இப்படி வெளியில வரும்போது எங்கன்னா போய் கரஸ்பாண்டன்ஸ்ல எதனா கோர்ஸ் பண்ணலாமா, காலேஜில் சேரலாமா, இல்லை பிஜி பண்ணலாமான்ற ஐடியால தான் வர மாதிரி இருக்கு.
ஆ போலாமே.
ஏன்னா ஒரு காலேஜ் படித்த எல்லாருக்குமே திருப்பி காலேஜ் டேஸ்க்கு போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஆசை நிறைவேறுமானா நிறைவேறாது. ஏன்னா நம்ம லைஃப் எப்படி, ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜா, காலேஜ் முடிச்சுட்டு வேலையா, வேலையை முடிச்சுட்டு கல்யாணமா, அதுக்கப்புறமா போய் சுடுகாட்டில் பத்துக்கணும்.
ஆமாம்,
இதுதான் வாழ்க்கை. பட் இங்கே வந்து ஒரு வித்தியாசமாக ஜானரில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ், காலேஜ் முடிச்சுட்டு வேலை, வேலை முடிச்சுட்டு திருப்பி காலேஜ்.
காலேஜ்
ஸோ அந்த லைஃப்பை பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. நம்மளுக்கே இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளும் போயிடலாமா, காலேஜில் போய் சேர்ந்துடலாமா, படிக்கலாமா, அந்த மாதிரி ஒரு ஆசையை உருவாக்குறாங்க.
ம் அப்படின்னு தோணுது.
அதே மாதிரி இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து ஒரு இந்த லவ்ல வரும்போது பல ஆண்கள் வந்து ஃபீல் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அது என்னன்னா, இந்த காலத்து பொண்ணுக்கு நல்ல பசங்களே பிடிக்க மாட்டுதுப்பா, கஞ்சா அடிக்கிறவனை தான் பிடிக்குது, ரக்குடு பாய்ஸை தான் பிடிக்குது அப்படின்ற ஒரு கண்டென்ட் இருக்கு.
ரக்கட் பாய்ஸ்.
அதை படத்துல எடுத்துட்டு வந்திருக்காங்க. படத்துல வந்து நம்ம பிரதீப் வந்து டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்தவர், தயிர் சாதம். ஆனா லவ்வர் வந்து விட்டுட்டு போயிடுது. ஏன்னா ரக்கட் பாய்ஸை தான் பிடிக்குது, நல்ல பசங்களை பிடிக்க மாட்டுது. ஆனா பிரதீப் ரங்கநாதன் அதை எப்படி ஓவர் கம் பண்ணி ஒரு லைஃப்ல பெரிய ஆள் ஆகி பேக் டு காலேஜ் போய் திருப்பி வராரு அப்படின்றத சூப்பரா போர்ட்ரே பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. பொண்ணுங்க வந்து ரக்கட் பாய்ஸை ரசிப்பாங்க, ஆனா கல்யாணம் பண்ணிப்பாங்களான்னா பண்ணிக்க மாட்டாங்க. நல்ல பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி நல்ல பொண்ணை தேடி கல்யாணம் பண்ணுங்கன்றதை இந்த கதை சூப்பராக சொல்லியிருக்காங்க. அருமையாக எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக சமீப காலத்து கான்ட்ரவர்ஷியல் எலிமெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஷ்கின் சார்.
ஆமாம், கண்டிப்பாக
எங்கே போனாலும் கெட்ட வார்த்தையில பேசி ஏழரையை கூட்டிடுறாரு. நான் கூட அவரை இங்கே பார்த்த உடனே பயந்துட்டேன், ஆஹா எதனா கெட்ட வார்த்தை பேசி இங்கே எதனா ஏழரையை கூட்டிட்டு வரான்னு. அருமையான ரோல் மிஷ்கின் சார். அதை அப்படியே நெயில் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காரு மிஷ்கின் சார்.
செம்மையாக பண்ணியிருக்காரு.
ஆக்சுவலாக பிரதீப் ரங்கநாதன் கேரக்டரோட மிஷ்கின் சார் கேரக்டரை வந்து எல்லாருமே பாராட்டலாம். ஏன்னா ஒரு இந்த மாதிரி ப்ரொஃபஸர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கிறது அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும், அவன் வாழ்க்கையை சாதிக்கிறதுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். ரியலி மிஷ்கின் சார் கேரக்டரை வந்து நான் ரொம்பவே வந்து அப்ரிஷியேட் பண்ணுறேன். டிரெக்டருக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குங்க படம். உங்களுக்கு எங்கேயும் போர் பண்ணாமல் மூணு ஹீரோயின்ஸ் இருக்காங்க, வல்கரிட்டி கிடையாது, ரொம்ப கிளாமர் கிடையாது, அழகாக எடுத்துகிட்டு போய் சூப்பராக உங்களை என்டர்டெயின் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த வருஷத்துக்கு ஒரு அழகான என்டர்டெயின்மெண்ட் மூவினா கண்டிப்பாக நீங்கள் டிராகனை வந்து பார்க்கலாம். அருமையாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. நல்லா இருக்கு, நல்லா எல்லாமே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு
எல்லாமே செட் ஆகுது.
Different sectors of people attract பண்ணுறாங்க. இப்போ விஜய் சித்துலா உள்ள இருக்காரு, ஸோ அவர் ஆடியன்ஸ் உள்ள வருவாங்க. எல்லாருமே ஒரு ஒரு கேரக்டர்ஸை போர்ட்ரே பண்ணி உள்ள போடுறதுனால உங்களை அழகா இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹீரோயின்ஸ்ல ஹீரோயின் என்ன அழகா வேணாலும் இருக்கட்டும், மொக்கையா காட்டணும்னு நினைச்சா மொக்கையா காட்டிடுவாங்க. இதுல வந்து இருக்கிற ஆக்ட்ரஸை ஸ்க்ரீன் பிரசன்ஸ்ல வந்து சூப்பரா தூக்கி கொடுத்துருக்கறனால அந்த ஹீரோயின்ஸை பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அஃபெக்ஷன் ஏற்படுது, அட்ராக்ட் ஆகும். அந்த அளவுக்கு சூப்பரா பின்னி எடுத்திருக்காங்க. எல்லாருமே கிளம்பி நீங்க எல்லாரும் இப்போ உடனே காலேஜுக்கு போங்க, எங்கன்னா போய் படிங்க.
ஆமாம், நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, போய் படம் போய் பாருங்க. ஓகே.